அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு பார்க்க இருக்கின்றோம். மிருகசீர்ஷம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள் மட்டும் மிதுன ராசியிலே அடங்கிய நட்சத்திரங்களாகும். அன்பான மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2024 பிறக்கும்போது 4ஆம் இட கேது, 6ஆம் இட சுக்கிரன் புதன், 7ஆம் இட செவ்வாய் சூரியன், 9ஆம் இட சனி பகவான், 10ஆம் இட ராகு, 11ஆம் இட குரு. இவ்வாறான கிரக நிலவரங்களால் வருகிற 1/1/2024 முதல் 30/4/2024 வரையில் உள்ள முதல் 4 மாத காலங்களுக்கு மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இதுவரைக்கும் காணப்பட்டு வந்திருந்த அனைத்து விதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் முற்றிலுமாக விலகி மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வரும் என்றும், உடல்நலத்திலும் எந்த விதமான தொந்தரவுகளும் குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும் என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த 4 மாதத்திற்குள்ளாக குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், உங்களது நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் இந்த சமயத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி வாகை சூடுவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றும் இந்த காலகட்டத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்தேறிட வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த 4 மாத காலகட்டத்திலே நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் இப்போது வருமானம் மிகவும் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறாக எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பாக காணப்பட்டு வந்துட்டிருக்கும் வேளையிலே அடுத்து வருகிற 1/5/2024 அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து சேருவது அவ்வளவாக சிறப்பாகாது என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது 1/5/2024 முதல் 8/10/2024 வரையில் உள்ள 5 மாத காலங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்களாகவும் பிரச்சனைகளாகவும் தொந்தரவுகளாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த சமயத்திலே ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் சரியாக இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் தலைவிரிச்சாடிட வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதுக்கும், அதாவது கை கெட்டினது வாய்க்கெட்டாமல் போகிறதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வீடு தேடி வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். ஒரே குழப்பமாகவும் மந்தமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே வரவேண்டிய பணம் கூட கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த 5 மாத காலங்களுக்கு மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆனால் பிறகு வரும் 9/10/2024 முதல் 31/12/2024 வரைக்கும் உள்ள 3 மாத காலங்களுக்கு கிரக நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், மாறுதல்கள் உங்களுக்கு பெருமளவுக்கு நன்மை பயக்கும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு 1, 5, 7, 9 ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்கள் ஆகும். புதன், வெள்ளி அதிர்ஷ்ட கிழமைகளாகும். வெள்ளை நிறம், பச்சை நிறம் அதிர்ஷ்டமான நிறங்கள் ஆகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாள் ஆகும். பிரதி புதன்கிழமை புதன் கிரகத்துக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது பல வகையிலே நன்மை பயக்கும். இந்த புத்தாண்டு காலத்திலே ஒரு முறை திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்து வருவது சாலச் சிறந்ததாகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது.